நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காணொலி நான் ஏற்கனவே வெளியிட்ட ஒரு காணொலியோட தொடர்ச்சி. சமீபத்துல இந்தியால வாங்கிட்டு வந்த ஒரு நாற்பத்தஞ்சு நூல்கள் பற்றி அறிமுகம் செய்யற புக் ஹால் வீடியோவோட இரண்டாவது பாகம். முதல் பாகம் ஏற்கனவே நான் சேனல்ல ரிலீஸ் பண்ணிட்டேன். பார்க்க ஆர்வம் இருக்கிறவங்க போய் பார்க்கலாம். இன்னைக்கு இரண்டாவது பாகத்துல நான் ஒரு பதினஞ்சு நூல்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்ய போறேன். இந்த பதினஞ்சு நூல்கள்ல இரண்டு வந்து ஆங்கில நூல்கள், மற்ற எல்லாமே வந்து தமிழ் நூல்கள். அதுவும் இந்த தமிழ் நூல்கள்ல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பதிமூணுமே வந்து புதினங்கள். ஆனா எல்லா நூல்களுமே சமூக பிரச்சனைகள், அதாவது நம்ம நாட்டுல இருக்கிற சமூக பிரச்சனைகளை பத்தி பேசுற ஒரு பதிமூணு புதினங்கள். அந்த மாதிரியா தான் இந்த தடவை நான் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னென்ன நூல்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம அதுக்கு முன்னாடி வந்து இந்த பதிமூணு பதினஞ்சு நூல்கள் வந்து இந்த இதுதான். முதல்ல தமிழ் நூல்கள்ல இருந்து ஆரம்பிச்சிடுறேன். தமிழ்ல நான் உங்களுக்கு முதல்ல அறிமுகம் செய்ய போற நூல் வந்து பராபாஸ். இந்த நூல் வந்து ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த பேர் லாகர்குவிஸ்ட் அப்படிங்கிற ஒரு நோபல் பிரைஸ் வின் பண்ண ஒரு ஆத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல எழுதின ஒரு குறுநாவல். பராபஸ்ங்கிற பேர் வந்து நிறைய பேருக்கு பரிச்சயம் இருக்கலாம். அதுவும் வந்து கிறிஸ்துவ மதத்தை பத்தி ஆஹ் கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த பேர் வந்து ஆஹ் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த பாஸ் ஓவர் அப்படின்ற நாள்ல வந்து ஒரு நபருக்கு நபரை வந்து காப்பாத்தி இயேசு கிறிஸ்துவ வந்து சிலுவையில அறையிறது அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து அந்த கவர்னர் எடுப்பார். ஸோ அந்த ஒரு நபரை பத்தி எழுதப்பட்ட அந்த குறுநாவல் தமிழ்ல வந்து கானாசு அவர்கள் வந்து ஒரு அருமையான மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு. பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது பக்கங்கள் இருக்கிற ஒரு குறுநாவல். ஸோ இதுதான் வந்து முதல்ல நான் இன்ட்ரடியூஸ் பண்ற தமிழ் நூல். இரண்டாவது நூல் வந்து சம்சுதீன் ஹீரா அவர்கள் எழுதின மௌனத்தின் சாட்சியங்கள். இது வந்து எதை பத்தி பேசுறதுன்றது ஒரு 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 மேலோட்டமான ஒரு புரிதல் இருக்கு எனக்கு. ஆனா இன்னும் ஆழமா என்ன எதை பத்தி அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆஹ் இது எதை பத்தி பேசுதுன்றத வந்து பின்னட்டையில இருக்கிற அந்த ஒரு சின்ன டெஸ்கிரிப்ஷன் வச்சு புரிஞ்சுக்கிட்டேன். பொதுவாகவே இந்த மத கலவரங்கள்ல பாதிக்கப்படுற இரண்டு பக்கமுமே பாதிக்கப்படுற சாதாரண மக்களோட கஷ்டங்களை பத்தி எழுதின ஒரு நாவல் ஆஹ் இந்த சம்சுதீன் ஹீரா அவர்கள் எழுதின மௌனத்தின் சாட்சியங்கள். இது வந்து ஆஹ் சில நண்பர்கள் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க, அதனால இதையும் வாங்கியிருக்கேன். இது வந்து பொன்னுலகம் பதிப்பகம், விலை வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்து ஒரு சின்ன ஒரு குறுநாவல், குஞ்சச்சா, சாதிக்காவில் எழுதின குஞ்சச்சா அப்படிங்கிற ஒரு மலையாள குறுநாவலோட தமிழாக்கம்.
இதை தமிழ்ல ஜீவாங்கிறவர் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. இதுவும் பொன்னுலகம் புத்தக நிலையம். விலை வந்து நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய். இது எதை பத்தி பேசுதுன்னா, இந்த புலம்பெயர் இந்தியாவில இருந்து அரபு நாடுக்கு போய் வேலை செய்யற நம்ம ஊர் மக்களோட கஷ்டங்களை பேசுற ஒரு குறுநாவல். சமீபத்துல கூட ஆடு ஜீவிதம்னு ஒரு படம் வந்தது. அதுவும் அந்த தீமும் இதே தீம்ல தான் இருக்கும். ஸோ இதுவுமே எனக்கு பரிந்துரைக்கப்பட்டது, அதனால இதை வாங்கியிருக்கேன். குஞ்சச்சா சாதிக் காவில் அவர்கள் எழுதினது. அடுத்த ஒரு புதினம் வந்து சந்தாலி. சந்தாலிங்கிற இந்த நாவல் வந்து சக்தி சூர்யா அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இதுவும் பாரதி புத்தகாலயம் வெளியீடு. ஆஹ் நான் அடுத்து இதுக்கு நான் ரெண்டு நூல்கள் இவரோட நூல்கள் வாங்கியிருக்கேன். அது அடுத்து என்னன்றது அது சொல்றேன். இது வந்து இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து கொரோனா டயத்துல வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அங்கிருந்து இங்க வர்றதுக்கு. அந்த சந்தாலி என்னும் பழங்குடி இனத்தோட பூர்வ கதையும் அதையும் இணைச்சி ஒரு எழுதப்பட்ட ஒரு புதினம் அப்படின்றது வந்து பின்னட்டை மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதையும் வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே பாரதி புத்தகாலயம் வெளியீடு. அடுத்து நான் அறிமுகம் செய்ய போற நூல் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சக்தி சூர்யா அவர்கள் எழுதின இன்னொரு ஒரு புதினம் நரவேட்டை. இதுவுமே பாரதி புத்தகாலய வெளியீடு. இதுவுமே வந்து இந்த விளிம்பு நிலை மக்கள் பத்தியும் ஜாதி பிரச்சனைகள் பத்தியும் பேசுற ஒரு புதினம் அப்படிங்கிறது வந்து பின்னட்டை மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதையும் வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து கொடூரமான ஒரு நிகழ்வு நம்ம தமிழகத்துல நடந்தது. ஆஹ் நிறைய பேருக்கு அதை பத்தி தெரியும்னு நினைக்கிறேன். கீழ்வெண்மணி அப்படிங்கிற அந்த ஒரு கிராமத்துல நடந்த ஒரு கொடூரமான விஷயத்த, அந்த நிகழ்வுக்கு அப்புறம் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு புதினமாக எழுதியிருக்காரு பாட்டாளிங்கிறவர். இது பேர் வந்து கீழைத்தீ, பின் வெண்மணி அப்படிங்கிற பேர்ல கீழைத்தீ அப்படின்ற இந்த நாவல் வந்து அதுவுமே வாங்கியிருக்கேன். இதுவுமே பொன்னுலகம் புத்தகம் நிலையம், விலை முந்நூறு ரூபாய். அடுத்து வந்து நான் அறிமுகம் செய்ய போற இந்த ஆசிரியர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பூமணி. பூமணி அவர்கள் எழுதின அஞ்ஞாடி, ஆஹ் வெக்கை அந்த வரிசையில வந்து நான் இன்னும் வாசிக்காத இந்த ஒரு நூலை வந்து வாங்கியிருக்கேன். பிறகு ஆஹ் பூமணி வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பிறகுன்றது வந்து காலச்சுவடு பதிப்பகத்துல ரூபாய் இருநூத்தி எழுபத்தஞ்சு. ஆஹ் இந்த கதையை பத்தி எதுவும் தெரியாது, ஆனா ரொம்ப நாளா இந்த லிஸ்ட்ல இருந்தது வாங்கியிருக்கேன். அடுத்த நூல் இதுவுமே ஒரு காலச்சுவடு பதிப்பகம், ஒரு தமிழாக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல். மானதா தேவி அப்படிங்கிறவங்க எழுதின பரத்தை தொழிலில் ஒரு படித்த பெண். பரத்தை தொழிலில் ஒரு படித்த பெண்ங்கிறது வந்து காமமும் சுரண்டலும் வஞ்சகமும் நிறைந்த நினைவுகள் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. தமிழ்ல வந்து சசிகலா பாபு அப்படிங்கிறவங்க தமிழாக்கம் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த காலச்சுவடு பதிப்பகம் ரூபாய் நூத்தி தொண்ணூறு. பரத்தை தொழிலில் ஒரு படித்த பெண்.
அடுத்த நூலும் ஒரு தமிழாக்கம். அநேகமா இது வந்து பெங்காலி மொழியிலிருந்து தமிழ்ல தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சமரம். சமரம்ங்கிற இந்த நாவல் வந்து பெங்கால்ல நடந்த சமூக மாற்றங்கள், அரசியல் ரீதியான பிரச்சனைகள், இதையெல்லாம் பேசுற ஒரு நாவல். தபோ விஜயகோஷ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. தமிழ்ல வந்து ரவிச்சந்திரன் அரவிந்தன் அப்படிங்கிறவர் தமிழாக்கம் செஞ்சிருக்காரு. பாரதி புத்தகாலயம், திருப்பியும் பாரதி புத்தகாலயத்துல பதிப்பகத்துல வாங்கினேன். கடைசியான தமிழ் நூல் வந்து பாண்டிய கண்ணன் அவர்கள் எழுதின நுகத்தடி. இந்த நுகத்தடின்றது வந்து திருப்பியும் வந்து இந்த சமூக பிரச்சனையிலேயே ஜாதி ஒடுக்கம், ஆஹ் அப்புறம் வந்து விளிம்பு நிலையில இருக்கிற பட்டியலின மக்களோட பிரச்சனைகள், துப்புரவு தொழிலாளிகளோட பிரச்சனைகளை பத்தி ஆழமாக பேசுற ஒரு ஒரு புதினம். இந்த இதுவுமே வந்து திருப்பியும் நான் பின்னாட்டை வாசிச்சு தான் இதை வந்து நான் செலக்ட் பண்ணேன். கண்டிப்பாக இது நல்லா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவுமே பாரதி புத்தகாலயம், இருநூத்தி பத்து ரூபாய். அப்புறம் நம்ம நூல் வரிசையில கடைசியா இரண்டு நூல்கள் வந்து ஆங்கில நூல்கள். இந்த இரண்டு ஆங்கில நூல்களுமே நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன். ஆனா லைப்ரரியில இருந்து எடுத்து படிச்சதுனால என்னால என்கிட்ட அந்த புக் ரொம்ப நாளா இல்லை. ஆனா படிச்சதுக்கு அப்புறம் அது இந்த இரண்டு நூல்களுமே எவ்வளவு முக்கியமான நூல்கள் அப்படின்ற உணர்ந்ததன் காரணமாக அமேசான் இந்தியாவில் ஆர்டர் பண்ணி இந்த ரெண்டு நூலுமே எடுத்துட்டு வந்திருக்கேன். சமீபத்துல இந்த ஒரு நூல் வந்து நாங்க நூல் கலந்துரையாடல் புக் கிளப்ல வந்து நாங்க இதை பத்தி கொஞ்சம் பேசணும். என்ன புக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜேரட் டைமண்ட் எழுதின கன்ஸ் ஜெர்ம்ஸ் அண்ட் ஸ்டீல். இந்த மானுடவியல், அப்புறம் வந்து ஏன் சில சில நாடுகளுக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் ஏன் அவங்கெல்லாம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, அதே மாதிரி வந்து பவர்ஃபுல்லா இருக்காங்க, மற்ற நாடுகள் ஏன் அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்கான பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதுக்கு வந்து ஒரு அண்டர்லைங் ரீசனாக கிருமிகளும் எஃகு, ஸ்டீல், அப்புறம் துப்பாக்கிகள் யார் யார்கிட்ட இருந்ததோ அவங்களால தான் வந்து உலக சூப்பர் பவரா வர முடிஞ்சது அப்படிங்கிறத வந்து சயின்டிஃபிக்காகவும் நிறைய ஆராய்ச்சியின் மூலமாகவும் இதை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நூலை நீங்க படிக்கலைன்னா இதை நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது வந்து ஜேரட் டைமண்டோடது. கடைசி நான் படித்த காலத்து கட்டத்தை விட இப்போ நிறைய லேட்டஸ்டா இருந்த ஆராய்ச்சியின் ரிசல்ட்டை வந்து இதில் நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த வெர்ஷனையும் நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் கடைசியாக அந்த இரண்டாவது ஆங்கில நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதையுமே நான் வந்து பல நண்பர்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி இந்தியன்ஸ்.
சவுத் இந்தியன்ஸாக ஆக இருக்கிற நம்ம, அதாவது தென்னிந்தியர்களாக இருக்கிற நம்ம வந்து அனைவருமே கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு நூல் இது. நிறைய வந்து நம்மளுடைய தொன்மைகளையும் அப்புறம் வந்து நம்மளோட பெருமைகள் எல்லாத்தையும் வந்து நம்ம ரொம்ப ஸ்பெக்குலேட்டிவாகவே தான் பேசிக்கிட்டு இருப்போம். அதுக்கு வந்து எந்த ஒரு சயின்டிஃபிக் பேக்கிங்கோ இல்லைன்னா வந்து நம்ம நமக்கு எந்த எந்த ஒரு டேட்டாவுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் மரபணு ரீதியாகவும் மற்ற பல இந்த இது ஆர்கியாலஜி, தொல்லியல், அப்புறம் வந்து இந்த மரபணு என்ற ஒரு விஷயத்தை வச்சு ஒரு நம்மளுடைய ஆதி இந்தியர்களோட கதையை வந்து ஒரு ஒரு கட்டமைச்சிருக்காரு. ஸோ இந்த நூலுமே வந்து போன நூல் மாதிரி இந்த லேட்டஸ்ட் வெர்ஷன்ல இது வரைக்கும் புதுசாக கண்டுபிடிச்ச நிறைய விஷயங்களையும் அதில் ஆட் பண்ணியிருக்காங்க சில சாப்டர்லாம் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால அதை வாங்கியிருக்கேன். இந்த மரபணுன்ற ஒரு விஷயம் வந்து எப்பயுமே மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம், எவர் சேஞ்சிங். ஸோ அதனால வந்து ரொம்ப அவுடேட்டடான விஷயத்த வந்து நம்ம பேசிட்டே இருக்க முடியாது. ஸோ அதனால நம்ம வந்து அந்த விஷயத்த வந்து லேட்டஸ்டா இருக்கிறத படிச்சு தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன். ஆனா இது வந்து இந்த நூல் வந்து எவ்வளோ முக்கியங்கிறது வந்து நான் ஒரு பெரிய ஒரு ரிவ்யூ எழுதினேன் அந்த இந்த நூலுக்கு. அதை எழுதும் பொழுது தான் தெரிஞ்சது அதுல இருக்கிற கான்டென்ட் வந்து எவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்கான கான்டென்ட், அதே மாதிரி வந்து சயின்டிஃபிக் டேட்டா பேக்டு கிளைம்ஸ். இது வந்து ஸ்பெகுலேஷன் கிடையாது, சும்மா நம்மளா வந்து கற்பனையா நம்மளோட பெருமை பேசுற ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இந்த இந்த நூலுமே வந்து நான் நிறைய பேருக்கு ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகம் செஞ்ச இந்த நூல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அடுத்த கடைசி மூணாவது மற்றும் கடைசியான ஒரு காணொளி பாகத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுல இன்னும் வாங்கின மிச்சம் பதினஞ்சு நூல்கள் பத்தி பேசலாம், உங்களுக்கு அறிமுகம் செஞ்சு வைக்கிறேன். இந்த நூல் வரிசை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை படித்தவங்க, நான் ஏற்கனவே எல்லா வீடியோலையும் சொல்ற மாதிரி நீங்க ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா அதை பத்தின கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரைச்சு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.